வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் கரூர் கோபிரியன் பேசுகிறேன் ஜோதிடர். உங்களுடைய இன்னொரு சிரமமாக இருக்கக்கூடிய நம்மளுடைய ஆரோக்கியத்தில் பாதிப்பை தரக்கூடிய சிறுநீரக கற்கள் அப்பப்போ உற்பத்தி ஆயிடுதுங்க. என்னால் வலி தாங்க முடியல, அது ரொம்ப பாதிக்கப்படுது, எனக்கு அதுக்கு விமோச்சனமே இல்லையா? அதே மாதிரி என்னுடைய கிட்னி ரெண்டும் பாதிக்கப்பட்டிருக்கு, அதுக்கெல்லாம் கடவுள்கிட்ட விமோச்சனமே இல்லையா அப்படின்னு கேள்வியாக கேட்டுட்ருக்கிற நம்ம நம்மளுடைய நண்பர்கள், நம்மளுடைய உறவுகள், நம்மளுடைய சொந்தங்களுக்கான அதி அற்புதமான முக்கியமான தேவையான நிச்சயமான வெற்றியை தரக்கூடிய பதிவுங்க. அதில் அது மட்டும் இல்லை, உங்களுடைய ஜாதகத்தில் விதியவே மாற்றக்கூடிய சக்தியும் நான் சொல்கிற இந்த கோயிலுக்குள்ளே இருக்குது. நீங்கள் கட்டாயமாக இந்த வீடியோவை ஸ்கிப் ஸ்கிப் பண்ணாமல் நம்ம சேனலுக்கு புதுசாக வர நண்பர்களாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய ஜோதிட சொந்தங்கள் புதிய நண்பர்களாக இருந்தாலும் சரி, கட்டாயமாக இந்த Vinayaka Murugar ஜோதிடம்ங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒவ்வொரு தடவையும் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி கட்டாயமாக உங்களுக்கு தேவையான அதி அற்புதமான தகவலை மட்டுமே தரக்கூடிய சேனலாக நம்மளுடைய Vinayaka Murugar Jothidam YouTube channel நிச்சயமாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இப்போ இந்த நான் சொன்ன முக்கியமான விஷயத்துக்கான பதிவு தாங்க இந்த பதிவு. அதனால் இந்த வீடியோவை அனைவரும் தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு உங்களுடைய ஆதரவுகளையும் லைக்குகளையும் கட்டாயமாக தாங்க. நான் உங்கள் கரூர் கோபிரியன் ஜோதிடர் இதை கட்டாயம் எதிர்பார்க்குறேன். பரவாயில்ல, அதில் உங்களுக்கு தேவையான என்ன பதிவு அப்படின்னாங்க, உங்களுடைய சிறுநீரக கற்கள் அப்பப்போ வந்துகிட்டே இருக்குங்க, திரும்ப திரும்ப உற்பத்தி ஆகுது. என்ன போய் பண்ணாலும் ஆப்ரேஷன் பண்ணாலும் திரும்ப உற்பத்தி ஆகுது. அது இல்லாமல் என்னுடைய கிட்னி ரெண்டும் பாதிக்கப்பட்டுருச்சு, மருத்துவர் வந்து பாதிப்பாக இருக்குன்னு சொல்கிறாரு, இதுக்கான வழிகள் இருக்கா அப்படின்னா கட்டாயமாக நிச்சயமாக இறைவன் நமக்கு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம ராஜராஜ சோழன் காலத்திலேயே இந்த கோயில்களை படைச்சி வச்சுட்டானுங்க. இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா நம்மளுடைய திருச்சி மாவட்டத்தில் பாடலூருங்கிற ஊர்லேருந்து கொஞ்சம் தூரத்தில், ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் ஊட்டாத்தருங்கிற ஒரு ஊரில் சுத்த ரத்தனகிரீஸ்வரங்கிற ஈஸ்வரன் கோயிலில், அந்த கோயில் அந்த கோயிலுக்குள்ளே இருக்கிற பஞ்ச ரத்தின கல்லில் இவ்வளோ அதிசயத்தை படைச்சி வச்சுருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கோயிலில் அதி அற்புதமான அங்கேயே ஜோதிடங்களை உண்மை அப்படிங்கிறத விளக்குற மாதிரி கல்வெட்டுக்கள் இருக்குது, அப்பயே இருந்திருக்குங்க. அதனால தான் நம்ம மக்கள் முன்னோரெலாம் ரொம்ப அதி அற்புதமாக அதை பயன்படுத்தியிருக்காங்க. அந்த கோயிலுடைய முன் மண்டபத்திலேயே, மகா மண்டபத்திலே, அந்த துச துச கம்பத்துக்கு பக்கத்துலேயே, கொடிமரத்துக்கு பக்கத்தில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், பன்னெண்டு ராசிகள், பதினோரு கர்ணங்கள், முப்பது திதிகள், பன்ன எல்லாத்தையும் அப்பயே கற்களில் கருங்கல்லில் வடித்து வச்சுட்டு அழிஞ்சி போகாமங்க எப்பயும் நீடிச்சு இருக்கிற மாதிரி அப்பயே வடிச்சிட்டாங்க. அதனால் அந்த கோயிலுக்கு போகும்போது முதல்ல உங்களுடைய உள்ளே நுழையும் போதே விதியை மாத்துற சக்தி அந்த கோயிலுக்கு உண்டு. அதனால தான் அங்கே இருக்கிற குளத்துக்கு பேர், அந்த தீர்த்தத்துக்கு பேரே பிரம்ம தீர்த்தம். ஒவ்வொருத்தரையும் என்ன சொல்கிறாங்க, மூர்த்தி கீர்த்தி அப்படி சொல்கிறோம். அப்போ மெயின் முக்கியமாக என்ன சொல்கிறாங்க, அப்புறம் தீர்த்தங்கிறோம். இதில் புண்ணிய தீர்த்தங்கிறது அந்த கோயிலுக்குள்ளே முதல்ல என்ட்ரன்ஸ்லேயே மூலஸ்தானத்துக்கு ஏற்ற மாதிரியே பெரிய கிணறாகவே இருந்தது. இப்போ தான் அதெல்லாம் கொஞ்சம் தல தரமட்டமாக்கி மக்கள் நடந்து போகிறதுக்கு சௌகரியமாக கீழே மூடிகள்லாம் போட்டு கரெக்ட் பண்ணி பாதுகாப்பு பண்ணி அந்த பிரம்ம தீர்த்தத்தை சுற்றி போகிற மாதிரி வச்சுருக்காங்க. அப்போ பிரம்ம தீர்த்தம் அந்த காலத்திலேயே மனிதனுடைய அத்தனை பாதிப்பையும் குறைக்கிற மாதிரி உங்களுக்கு அப்பயே ஏற்படுத்தி வச்சுட்டு போயிட்டாங்க நம்ம முன்னோர்கள், நம்ம ரிஷிகள், கடவுள் எல்லாமே. நம்ம தாங்க கொஞ்சம் அதை சரியாக போய் பயன்படுத்திக்கிறதில்ல. அதனால் நமக்கு ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனை வந்தால் மட்டும்தான் நம்ம கடவுள்கிட்ட தேடி ஓடுறோம். எங்கேயாவது ஒரு விடிவு கிடைக்காதா, இந்த நேரத்தில் ஏதாவது டாக்டர் இதுக்கு மேலே எல்லாத்தையும் செஞ்சுட்டு கடைசியாக ஒரு வார்த்தை சொல்லிடுவார், ஏங்க நான் என்னுடைய எத்தனை விஷயத்தையும் பயன்படுத்தி அதுக்கு மேலே கடவுள் கையில் இருக்குது அப்படின்னு. அதனால் இந்த கடவுள் முதல்ல இருக்கிறாங்கிறத முன்னாடியே நம்ம முன்னோர்கள் உணர்த்திட்டாங்க. இப்போ நம்ம பின்னாடி போய் போய் தேடிக்கிட்டு அப்புறமா போகிறோம். அதனால் இந்த கிட்னி சம்மந்தப்பட்டதும் சிறுநீரக கற்கள் சம்மந்தப்பட்டதும் கட்டாயமாக உங்களுக்கு தேவையான நேரத்தில் சரியாக போய் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா உங்களுடைய எந்த விதத்துலேயுமே அந்த பாதிப்பை தராமல் சிறுநீரக கற்கள் திரும்ப தோன்றதையும் அது குறைச்சிருது, கிட்னி ஃபெயிலியரையும் அது நிறுத்திடுது. அதனால தான் அந்த காலத்தில் இறைவனுக்கு தெரிஞ்சு நமக்கு ரெண்டு கிட்னியை கொடுத்து அனுப்பிச்சிருக்கான். ஒரு கிட்னியை வச்சாவது போயிட்டா கூட இன்னொரு கிட்னியில் இந்த மனிதன் வாழ்ந்துருவான், இவன் சரியாக பயன்படுத்த மாட்டான், அதை இதையும் சாப்பிட்றான் அப்படின்னு சொல்லி அப்பயே இறைவனுக்கு ஞானத்தில் சரி தெரிஞ்சிருக்குங்க. அதனால் கட்டாயமாக நீங்கள் இந்த கோயில் போனீங்கன்னா உங்களுடைய சிறுநீரக கற்கள் திரும்ப வர்றதும் சிறுநீரக கற்கள் கோரா கோளாறையும் தோன்ற விஷயத்தையும் குறைச்சிட்டு நல்லது பண்ணும். கிட்னி ஃபெயிலியரையும் உங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கும். நம்பிக்கையோடு போய் அந்த கோயிலில் போய், ஏன்னா அங்கே இருக்கிற கல் பஞ்சரத்ன கல்லுங்கிறது நம்ம பூலோகத்துலேருந்து வந்த கல் இல்லைங்க, விண்ணுலகத்துலேருந்து வந்த கல்லையே நம்ம சித்தர்கள் அந்த காலத்தில் கருங்கல்லால் ஆன நடராஜராக உருவாக்கி அதில் இருக்கிற சக்தியை மனிதன் பயன்படுத்திக்கணுங்கிறதுக்காக அதில் வந்து பூஜைகளும் அபிஷேகமும் பண்ணும்போது அந்த சக்தி கிடைக்கிறத வச்சு அதில் வெட்டி வேர் வேணுங்கிற வெற்றியை தரக்கூடிய வெற்றி வேர் மாலையை போட்டு அதிலிருந்து எடுத்து ஒரு நாள் முழுக்க இருந்ததுன்னா அடுத்த நாள் காலையில் நீங்கள் அதை வாங்கிட்டு வந்து உங்களுடைய அந்த பிரம்ம தீர்த்தத்தில் ஊற வச்சு அங்கே அந்த தீர்த்தம் ஃப்ரீயாக தான் கிடைக்குதுங்க. இது வந்து உங்களுக்கு இலவசமாக இருக்கிறது தான். போனீங்கன்னா தீர்த்தத்துக்கு எந்த விதத்துலேயுமே அவங்க எடுத்துக்க வேணாம்னு சொல்ல மாட்டாங்க. நீங்கள் எவ்வளோ நாளும் பிடிச்சிக்கலாம். கொண்டாந்து வச்சு தினமும் நீங்கள் அதை அதில் அந்த வெட்டி வேரை சாமிக்கு அணிவிச்ச வெட்டி வேரை அபிஷேகம் பண்ணதை வாங்கிட்டு வந்து அதை ஊற வச்சு நீங்கள் சாப்பிட்டுட்டு அந்த தீர்த்தத்தை பருகிட்டு வர வர உங்களுடைய நோய் நொடி இல்லாமல் போய் நீங்கள் திரும்ப மறுபிறப்பெடுத்து இந்த உலகில் உலாவி மக்களுக்கு நன்மை செய்வீங்க. உங்களுடைய ஆரோக்கியத்தையும் நீங்கள் நல்லபடியாக மாற்றிப்பீங்க. நல்லது நடந்துருங்க. அதனால் அந்த கோ அந்த கோயிலில் உங்களுடைய விதியை மாற்றுற சக்தியும் இருக்குது. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை சரி பண்ணி திரும்ப கொடுக்குற ப அந்த பலனும் உங்களுக்கு அந்த கோயிலில் கிடைக்கிற விஷயமும் கிடைக்கும். உங்களுடைய அது இல்லாமல் புண்ணியமும் கிடைக்குங்க. அங்கே இருக்கிறவரே சுத்த ரத்னகிரீஸ்வரர் உங்களை எல்லா விதத்துலேயுமே சுத்தப்படுத்தி நல்ல மனிதராக மாற்றி நல்லது பண்ணி கொடுத்துருவார். இருக்கிற நோயினுடைய போக்குறத நல்லது பண்ணுறன்னு அர்த்தங்க. ஆரோக்கியத்தை மீட்டு தந்துடுவார். நீங்கள் அவசியமாக அந்த கோயிலுக்கு போனீங்கன்னா திரும்ப ஒரு மறுபிறப்பை எடுக்கலாம். நம்ம முடியலன்ற கை வெட்டப்பட்டவங்க நிறையா கிட்னி சந்தப்பட்டவங்களும் சிறுநீரக கற்கள் கோளாறுனால ரொம்ப பாதிக்கப்பட்டவங்களும் அந்த கோயிலுக்கு போய் ரொம்ப பெஸ்ட்டாக அற்புதமாக வந்துட்டாங்க நண்பர்களே. ரொம்ப திரும்பவும் அவங்க பழையபடி தன்னுடைய கடமைகளை செஞ்சுக்கிட்டு ரொம்ப நல்லாதாவே அவங்க நல்லா வாழ்ந்துட்டுருக்காங்க. அதனால் நம்பிக்கையோடு போய் அந்த இறைவனை சர அடைஞ்சிங்கன்னா சுத்த ரத்னகிரீஸ்வரர் நூறு பர்சன்ட் உங்களை நல்லது பண்ணி கொடுத்து திரும்பவும் உங்களுக்கு அந்த நோய் வர்றதை தடுத்து வச்சு ஆரோக்கியத்தை திருப்பி தர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் போகிறத விட முழு மனசாக போய் நம்பிக்கையோடு செஞ்சீங்கன்னா நல்ல பலன் கிடைக்குங்க. இல்லைங்க ஏதோ வர நம்ம ஏதோ சொன்னாங்க போனாங்கன்னு வராமல் நம்பிக்கையோடு செய்யுங்க நண்பர்களே. ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக அற்புதமாக நீங்கள் ஜெயிச்சுட்டு வந்துடுவீங்க. உங்களுடைய ஆரோக்கியமும் திருப்பி கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையோடைய விதிப்பனையும் மாற்றி உங்களுக்கு நல்ல விஷயத்தை மட்டுமே ஏற்படுத்தி தந்துடுவார் இந்த சுத்த ரத்னகிரீஸ்வரர். பாடலூர்லேருந்து உள்ள ஊட்டாத்தூருங்கிற ஊரில் உங்களுக்கு பாருங்கள், ஊர் பேரே ஊட்டாத்தூர். ஊட்டம் அப்படிங்கிறது என்னென்னாங்க, ஒரு சக்தி, முன்னேற்றம், திரும்ப நாம் மீண்டு வந்துட்டோங்கிற நிலைமை. அதனால் நீங்கள் திரும்பவும் மறு பிறப்பு எடுத்த மாதிரி நூறு பர்சன்ட் உங்களுடைய ஆயுளை, ஏன்னா கிட்னி ஃபெயிலியர் ஆச்சுன்னா இறப்புங்கிறாங்க, அது திரும்பவும் திருப்பி கொடுத்த மாதிரி அந்த இறைவனுக்கு அந்த சக்தி இருக்குது. முழு மனசாக போய் வேண்டிங்கன்னா அந்த சுத்த ரத்தனகிரீஸ்வரர் மட்டும் இல்லைங்க, உள்ளே இருக்கிற பஞ்சரத்ன நடராஜர், அந்த சிலையாக இருக்கிற நடராஜரே உங்களுக்கு அவ்வளோ அற்புதமான விஷயங்களை மாற்றி கொடுத்து உங்கள் வாழ்க்கையை திருப்பி தந்துடுவார். ஏன்னா நிறைய பேர் பொருளாதாரம் இல்லைங்க, அடுத்து என்ன செய்ய போகிறோங்கிறத முடியாத சூழ்நிலையில் இருக்கும். அது இல்லாமல் அவ்வளோ செ செலவு செய்ய முடியல. ஏன்னா ஒரு சில நேரம் கிட்னி சிக்கலாகிடுச்சுன்னா திரும்பவும் ரிட்டர்ட்டாக ரத்த சுத்திகரிப்புன்னு சொல்லிங்க டயாலிசிஸ் போடுறாங்க. அதெல்லாம் இல்லைங்க. நீங்கள் கட்டாயமாக அந்த இறைவனை நம்பி போய் அங்கேயே அவருக்கு சரணாகதியாக அடைஞ்சு அவரை நீங்கள் நம்பிக்கையோடு வணங்கி வந்தீங்கன்னா உங்களோட நம்பிக்கை வீண் போகாதுங்க. கட்டாயமாக மாற்றத்தை கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை மட்டும் தரல, வாழ்வையும் கொடுத்து வாழ வச்சிடுறாரு. உறுதியாக நீங்கள் அவர் மேலே, அந்த இறைவன் மேலே நம்பிக்கை வச்சு போய் உங்களோட வேண்டுதலை அங்கே சொல்லி அவர் காதுக்கு கேட்குற மாதிரி சொல்லி நீங்கள் அழுது, நீங்கள் நண்பர்கிட்ட போனால் உங்களுடைய உரிமையாக உங்கள்கிட்ட எப்படி சொல்லுவீங்களோ அந்த மாதிரி நட்பு ரீதியாகவும் திட்டுற மாதிரி இருந்தாலும் அந்த கடவுளை திட்டி, நீங்கள் அந்த வணங்குற மாதிரி இருந்தாலும் அவரை வணங்கி எந்த அளவுக்கு நீங்கள் அவர்கிட்ட போய் சரணடைவீங்களோ அவ்வளோ தூரம் உங்களுக்கு அந்த கிட்னி சம்மந்தப்பட்ட விஷயத்தையும் சரி பண்ணி தந்துடுறாரு. சிறுநீரக கற்கள் திரும்ப வர்றதையும் தடுத்து வைக்கிறார். அதனால் அவசியம் அவசரமாவது போகாட்டி அவசியமாவது கட்டாயமாக போய் வாழ்க்கையில் நம்ம திருச்சிக்கு பக்கத்தில் படலூருக்கு அருகில் ஊட்டாத்தூரில் சென்று ஊக்கமாக நம்பிக்கையாக சாமி கும்பிட்டு அந்த கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கான அபிஷேக அர்ச்சனைகளை அந்த கோயிலில் நடராஜருக்கு அந்த பஞ்சரத்ன கல்லில் இருக்கிறவருக்கு வெட்டிவேர் மாலையை வாங்கி போட்டு அபிஷேகம் பண்ணி நீங்கள் அன்னதானம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லது நடந்துடும். கட்டாயமாக அந்த கோயிலில் அந்த கொடி மரத்துக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த ஜாதக கட்டங்களை வரைஞ்சிருக்கிற இடத்துக்கு கீழே அமர்ந்து உங்களோட வேண்டுதலை சொல்லிவிட்டு டைம் இருந்தால் படுத்து உறங்கிட்டு வாங்க. அவர் விதியும் மாற்றுவார், உங்களுடைய நோயையும் மாற்றுவார், கட்டாயமாக உங்களையும் மாற்றுவார். நம்பிக்கையே முக்கியம். மாற்றமும் நல்லதாக நடக்குங்க நண்பர்களே. அவசியம் சென்று உங்களுடைய கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளையும் சிறுநீரக கல் வராமல் இருக்கிற பிரச்சனைகளையும் அங்கே போய் வேண்டி பண்ணி கேட்டுட்டு பயன்படுத்திட்டு வாங்க. நல்லதே நடக்கும். நான் அற்ப வைங்க. நான் உங்கள் ஜோதிடர் கோபிப்பிரியன் கரூர், Vinayaka Murugar Jothidam YouTube channel. நன்றி நண்பர்களே. அடுத்த பதிவில் உங்களை கட்டாயமாக சந்திக்கிறேன். நிச்சயம் இன்னொரு நல்ல பதிவு உங்களை வந்து சேரும். அவசியம் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Vinayaka Murugar Jothidam Karur.